வணக்கம், வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து வெள்ளை பணியாரம் வந்து செய்ய போகிறோம். அது வந்து காரத்தில் செய்ய போகிறோம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்து கார பணியாரம் வெள்ளை பணியாரம் செய்ய போகிறோம். அது செய்யறது ஈஸி, சாப்பிட்றத அதை விட ஈஸி. வாங்க இப்போ அது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம்.
இப்போ இதில் வந்து நான் 2 கப்பு இந்த சைஸில் 2 கப்பு பச்சரிசி ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்துருக்கேன். நல்லா ஊறணும். இது ஒரு கரெக்டாக ஒரு 2 மணி நேரமாவது இதை ஊற வச்சுக்கோங்க. இதில் எடுத்த 2 கப்பு அரிசியில் நான் இப்போ வந்து 1 கப்பு தேங்காய் நல்லா வெள்ளையாக இந்த மாதிரி தேங்காயை துருவி எடுத்துக்குங்க. அதையும் இதில் நம்ம சேர்த்துருவோம். இதை மாதிரிலாம் கருப்பு இல்லாமல் கொஞ்சம் திருவி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் 1 கப்பு சாதம், வடித்த சாதம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துருங்க. நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம், இல்லைனா நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் அப்படியே போட்டு அரைச்சிக்கிங்க. இல்லைனா நான் வந்து சின்ன கப்புங்கிறதுனால 2 டைமாக போட்டு அரைக்கிறதுக்கு இதை மாதிரி கலந்து வச்சுக்கிறேன். இதில் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் ஈஸ்ட் எடுத்துக்குங்க. இல்லை 1 ஸ்பூன் ஆயில். இது சேர்த்து செய்யும்போது இந்த வெள்ளை பணியாரம் சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு நல்லா இருக்கும். அதுக்கு தான் இந்த 1 ஸ்பூனு எண்ணெயும் ஈஸ்ட்டும் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இது மாதிரி தான் ஹோட்டலெல்லாம் செய்வாங்க. நீங்கள் ஈஸ்ட்டுக்கு பதில் நீங்கள் மாவை வந்து ஊற்றும் போது கொஞ்சமாக பேக்கிங் சோடா வேணாலும் சேர்த்துக்கலாம். ஈஸ்ட்டு போடாதவங்க, விருப்பம் இல்லாதவங்க பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது நீங்கள் ஈஸ்ட்டு போடும்போது ஒரு மணி நேரத்தில் நல்லா பொங்கி மாவு பொங்கி வரும். அதுக்காக தான் இதை நம்ம சேர்க்குறோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை நல்லா மைய வழு வழுன்னு அரைச்சி ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன் மிக்சியில். இப்போ இதை அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு 2 பேஜாக அரைச்சிட்டேன். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். அதே மாதிரி இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. எப்படி இருக்கு பாருங்க மாவு பார்க்கும்போதே அப்படி இருக்கணும் நைஸாக. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 1.5 மணி நேரம் இது மாவு புளிக்கணும். அது அப்படியே ஒரு மூடி போட்டுருங்க. கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நான் எங்கள் தோட்டத்திலே பறிக்கிறோம், நிறையா இருக்குது. இப்போ மாவு அரைச்சி 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா அது இப்போ நல்லா பொங்கி நல்லா வந்துருக்கும் பாருங்கள் இந்த அளவுக்கு.
நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம சால்ட்டு சேர்க்கலை, இப்போ தான் நான் சால்ட்டு சேர்க்க போகிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் இப்போ நான் வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா, நீங்கள் வந்து இதில் வந்து பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே பொரிச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை பணியாரங்கும்போது கொஞ்சம் கலர் மாறுங்கிறதுக்காக வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி இதை மட்டும் தான் நான் சேர்க்குறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதை மட்டும் தான் நான் சேர்க்குறேன். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு மல்லி. நீங்கள் வந்து இதுக்கு வந்து எல்லாமே சேர்த்துக்கலாம். ஜீரகம், கடுகு, கடலைப்பருப்பு எல்லாமே பொரித்து கொட்டி செய்யும்போது இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட் இதுக்கு. நான் இதை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கரண்டியால் மோந்து மோந்து ஊற்றும் போது கொஞ்சம் சிந்தும். அதனால் அந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம மாவை கலந்து வச்ச மாவை இதில் ஃபுல் பண்ணிவிடுங்க. இப்போ பணியார சட்டி வச்சுட்டேன். இதில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ நம்ம மாவை இதில் சேர்த்துருவோம். இதில் வந்து நடுப்புற வந்து நீங்கள் கடைசியாக ஊற்றிக்கிங்க. ஏன்னா இந்த நடுப்புற உள்ளது வந்து கல் வந்து சீக்கிரம் சூடு ஏறிடும். அதனால் கடைசியாக ஊற்றிக்கிங்க. நான் ஊற்றிட்டேன். இதை ஒரு மூடி போட்டுருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். இதை நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். ஊற்றும் போது இந்த சைடு ஊற்றிக்கிங்க, கடைசியாக இங்கே ஊற்றணும். பெரட்டி திருப்பி போடும்போது நடுப்புற ஃபஸ்ட்டு திருப்பி போட்டுட்டு அடுத்தது எல்லா இடத்துலையும் திருப்பி போடணும். ஏன்னா அது நடுப்புற சட்டுன்னு வெந்து கருகி வந்துடும். அது நமக்கு இது நம்ம வந்து திருப்பி போடுறதுக்கும் ஈஸியாக வரும், ஒட்டாது. எப்படி வருது பாருங்கள். நம்ம வந்து திருப்பி போடும்போது கரெக்டாக ஒட்டலை, அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நான் எடுக்க போகிறேன். இதை எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு நல்லா ஒரு தக்காளி சட்னி, கார சட்னி, அதாவது தக்காளி சட்னின்னா தக்காளி, வேர்க்கடலை அதெல்லாம் வச்சு ஒரு சட்னி அரைப்போம் பாருங்கள். அதுக்கு வந்து இந்த பணியாரத்துக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா தேங்காய் சட்னியுமே நல்லாயிருக்கும். ஆனால் வேர்க்கடலை சட்னி செம்மையாக இருக்கும் அதுக்கு சாப்பிட்றச்ச.
அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே டங்கு டங்குன்னு ஆடுது பணியாரம்.
இப்போ நான் எல்லாம் செஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாப்பிட்டா அப்படியே பஞ்சு போல் இருக்குது. வெள்ளை பணியாரம் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கறச்ச அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குது. நம்ம தேங்காய் சாதம் அதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சாஃப்டாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து இதில் வந்து தேங்காய் வேர்க்கடலை வச்சு ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். இது நல்லாயிருக்கும் இந்த பணியாரத்துக்கு. நீங்கள் வேர்க்கடலை வச்சு ஒரு சட்னி, எந்த சட்னியாக இருந்தாலும் இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் டக்குன்னு செஞ்சு கொடுத்தலாம் நம்ம. ஆனால் அரிசி ஊற வைக்கிறது தான் டைம் எடுக்கும் கொஞ்சம். சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்கும். ஒரு சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது சூப்பராக இருக்குது சட்னிக்கு நல்லா. இந்த சட்னிக்கு வந்து கொஞ்சம் காரம் தூக்கலாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த பணியாரத்துக்கு. வந்து நம்ம வந்து சாயந்தரத்துக்கு ஈவினிங் டயத்தில் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தோம்னா நம்ம மதியம் மாவை அரைச்சி ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் மாவை கொஞ்சம் புளிக்க வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். மிச்சம் மாவு இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில் கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம், வீணாக போகாது இது. ஆனால் ஒரு நாள் வச்சுக்கலாம் அது. ஏன்னா நம்ம வந்து சாதம் தேங்காய் அதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நாளைக்கெலாம் அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது நம்ம. அது மாதிரி சாப்பிட்டுங்க. நான் வந்து இன்றைக்கி வெளியில தான் வச்சு செய்யணும்னு ஆசைப்பட்டு செஞ்சேன். ஆனால் காற்றுல நிற்க மாட்டேங்குது, அடுப்பு அணைஞ்சு அணைஞ்சிக்கிட்டு ஒரு பக்கமாக எரியுது, வேகவே இல்லை. அதனால் நான் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சு செஞ்சுட்டேன். இப்போ சூப்பராக இந்த வெள்ளை பணியாரம் நம்ம இப்போ செஞ்சு காமிச்சிட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.